அன்பிற்குரியவர்களே, இந்த இயந்திர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு இந்த வேகமான வாழ்க்கையிலே கிடைத்த பரிசு சோர்வு, சோகம், எரிச்சல், கோபம், மன உளைச்சல். அதற்கெல்லாம் தீர்வாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வசனத்தை கடந்த வாரங்களாக பார்த்து வருகிறோம். ஒரு மூமினுக்கு வரக்கூடாத ஒன்று மனப்பதட்டமும் கோபமும் சகோதரர்களே. ஏனால் கோபம் என்பது வரிசை கட்டி கொண்டு பல நோய்களை உண்டு பண்ணிவிடும். இந்த கோபம் எதனால் வருகிறது என்று பார்க்கும்போது, அளவுக்கு அதிகமான பளுவை தானாகவே சுமந்து கொள்ளும் போது, அளவுக்கு அதிகமான பளுவை இவனும் மற்றவனும் சுமந்து கொள்ளும் போது ஒன்றும் தெரியாது. ஒன்மேன் ஆர்மியாக எல்லாவற்றையும் இழுத்து போட்டுக்கொண்டு, தேவையில்லாத காரியங்களை எல்லாம் மூக்கை நுழைத்து கொண்டு, எல்லாவற்றையும் தன் தலை மீது போட்டுக்கொண்டு அவன் நடக்கும்போது அவனுடைய உடலிலும் உள்ளத்திலும் பெருத்த சோர்வு ஏற்படுகிறது. உழைக்கின்ற உழைப்புக்கு தக்கவாறுள்ள ஓய்வும் சந்தோஷமும் இருக்கும்போது பெருசாக தெரியாது. சரியான ஓய்வும் சந்தோஷமும் இல்லாத போது வரிசை கட்டி கொண்டு நோய்கள் வருகின்றன. அந்த நோய்களில் ஆக பெரிய நோயாக இருப்பதுதான் மன உளைச்சல், மனச்சோர்வு. சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மூமினுக்கு கருணை காட்ட வேண்டும். ஒரு சலாமத்தான ஒரு ராகத்தான வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினுக்கு கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவங்களும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா மன உளைச்சல்ல தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு போகக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரசூல்லா தான். அவ்வளவு மன உளைச்சல் இருந்துச்சு ரசூல்லாவுக்கு. வேலை பலு, வேலை பலுன்னு சொன்னா முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா மனைவிமார்கள் அவங்களுக்கு இருந்தாங்க. ஒரு மனைவி இல்லை, மனைவிமார்கள் இருந்தாங்க, குழந்தைகள் இருந்தாங்க. அதற்கு பிறகு அரசியல் களத்துல ரசூலுல்லாஹ் இருந்தாங்க, சிறந்த அரசியல்வாதியாக இருந்தாங்க, ஆட்சியாளராக இருந்தாங்க. பத்தாக்குறைக்கு பள்ளியின் இமாமாகவும் இருந்தாங்க. பள்ளியின் இமாமாகவும் அவங்க இருந்தாங்க. ஒரு சிறந்த போர் தந்திரத்தை செய்யக்கூடிய ஒரு இராணுவ வீரராகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, இராணுவ தலைவராகவும் இருந்தாங்க. அப்ப இத்தனை டென்ஷனை நெஞ்சில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர், தலையில வைத்து கொண்டிருக்கக்கூடியவர் உண்மையிலேயே பெரிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கணும். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரப்பிடத்துல ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலமும் சில துஆக்களை கேட்டுக்கொண்டே இருந்தாங்க.
ரப்புல் ஆலமீன் இடத்துல ஒரு பாதுகாப்பு கேடயமாக இது போன்ற வியாதிகள் தனக்கு வரக்கூடாதுன்றதுலையும் மன உளைச்சலோ அல்லது வேறு வகையான ஒரு டேஞ்சருக்கோ தன்னுடைய உடலோ உள்ளமோ ஆயிரக்கூடாது அப்படின்றதுனாலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக சில துஆக்களை கேட்டுக்கொண்டே வந்தாங்க. மற்றவர்களுக்கும் கேட்க சொன்னாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திதான், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். மன உளைச்சலால் பாதிக்கப்பட்ட அபு உமாமா ரலியல்லாஹு பள்ளிவாசலிலேயே கதியாக கிடப்பார், அழுது கொண்டும் தொழுது கொண்டும் இருப்பார். அவரிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நீ ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கடன்களும் கஷ்டங்களும் என்னை பாடாய்படுத்துகின்றன அப்படின்னும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா உனக்கு நான் சொல்லித்தரேன், அந்த துவாவை நீ டெய்லி ஓதிட்டு வரியான்னு கேட்பாங்க. தாராளமாக யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன செய்வார், சொல்லுவார். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் அப்படின்ற அந்த துவாவை, அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால், அற்புதமான துவா இது. அதில் பார்த்தீங்கன்னா மனித ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அத்தனை வந்துடும். அதனால தான் திரும்பவும் உங்களுக்கு நான் சொன்னேன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், துக்கம் கவலை, ஹம் அப்படின்றது வந்து துக்கம்னு சொன்னா சோதனையினுடைய உச்சத்தில் நிற்கக்கூடியதுதான் ஹம். இதிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன். சாதா சீதாவான கவலையிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல், இயலாமையிலிருந்தும், அதாவது ஒரு காரியத்தை வந்து செய்ய முடியலையேன்ற அந்த தோல்வி இருக்குது பாருங்க, இயலாமை. இந்த அஜ்ஸ்ல இருந்தும் பாதுகாப்பு தேடுறேன். கஸ்லு, கஸ்லுன்னு சொன்னா சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்தினாலே மன உளைச்சல் வரும். சோம்பேறித்தனம் வந்து ஜெயிக்க விடாது. சோம்பேறித்தனம் வந்து வாழ்க்கையில முன்னேற விடாது. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது இப்படின்ற ஒரு சூழ்நிலையில ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா கடைசி வரைக்கும் வறுமை அவனை விட்டு போகாது. சத்தியம் மட்டும் சொல்லலாம். சோம்பேறித்தனம் ஒருவனுடைய வாழ்க்கையிலோ அல்லது ஒருத்தனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இருந்துச்சுன்னு சொன்னா இவன் சொத்துக்களை அத்தனையும் அழிச்சிருவான். சகோதரர்களே, குடிகாரன் எப்படி குடிக்காக, சூதாடி எப்படி சூதுக்காக சொத்துக்களை அவன் தாரை வார்க்கிறானோ, அதே போல சோம்பேறி என்ன பண்ணுவான்டா, வாழ்க்கையில முன்னேறாம வீட்டுக்குள்ளேயே கடந்து தாய் தாப்பன் கஷ்டப்பட்டு தனக்கு சேர்த்து வச்ச அந்த சொத்துக்களை ஃபுல்லா நாசப்படுத்திட்டு தான் அந்த உலகத்தை விட்டு மறைவான். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்கிறாங்க, அஜ்ஸி வல் கஸ்ல், சோம்பேறித்தனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
மினல் ஜுபுனி வல் புஹுல், கோழைத்தனம், அதுவும் ஸ்ட்ரெஸ்ல கொண்டு விட்டுரும். கோழைத்தனம் இருக்குது பாருங்க, அது அல்லாஹ் பாதுகாக்கணும். தைரியம் வேணும், என்ன ஒன்றுலையுமே தைரியம் வேணும். ஒரு மூமின் வந்து ஒரு ஷார்ப்பா இருந்துகிட்டே இருக்கணும். என்னடான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை தவிர யார்ட்டையும் பயப்பட மாட்டேன்ற அந்த ஒரு மனோபாவத்தோடு இருக்கணும். அவ ஒரு மாதிரி குழஞ்சு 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 அந்த கோழைத்தனம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் தெரியுமா? எல்லாருக்குமே பயந்து சாகிற மாதிரி ஆகும். கோழைகள் அப்படிதான். தைரியமானவன் வந்து என்ன செய்ய மாட்டான், பயப்பட மாட்டான். அல்லாஹ் ஒருவனுக்கு பயப்படக்கூடியவனை பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இறைவனுக்கு நீ பயந்தின்னு சொன்னா உலகமே உன்னை பார்த்து பயப்படும் அப்படின்ட்டு. இவன் என்ன ஆகும், இவன்கிட்ட கோழைத்தனம் இருக்கிறதுனால இந்த கிறுக்கம் போறவன் வர்றவன் எல்லாத்துக்கும் பயப்படுவான். ஏதாவது லேசா அதிர்ந்து பேசினா கூட அதிர்ந்து பயந்துருவாரு. இப்படி தொடர்ந்து அவனுக்கு இந்த கோழைத்தனம் அதிகமாகும் போது காரியம் மாற்ற முடியாமை, யாரிடத்திலும் பேச முடியாமை, யாரிடத்திலும் தானாக நின்று முன்னுரிமையோடு அவங்க இடத்துல போய் பழக முடியாமை, இந்த கோழைத்தனம் ஒரு பெரிய காரணமாக ஆகி அவனை வந்து மூளையில முடைக்கணும் சகோதரர். அதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் ஜுபுனு அப்படின்ற வார்த்தையை சொன்னாங்க. அல் புஹுல் அப்படின்னாங்க. கஞ்சத்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன். கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறதுனா கஞ்சத்தனம் அப்படிப்பட்டது தான். ஒரு காசு ஈய மாட்டான் யாருக்கும். அடிப்படை செலவுகளை கூட அப்படியே சுருக்கி வச்சு நாளைக்கு வேணும், நாளை கழிச்சு வேணும், அடுத்த வருஷம் வேணும் அப்படின்னு சேர்த்து வைக்கிறதுனால அவனுக்கு கிடைக்க வேண்டிய அமைதியும் கிடைக்காம போயிடும். பெண் பிள்ளைகள், பெண்டாட்டி, அவனுடைய பிள்ளைகள் சரியான முறையில் அவனை என்ன செய்யாது, அணுகாது. இந்த கஞ்சன் பார்த்தீங்கன்னு சொன்னா அவனுக்கு வந்து அவனை மாதிரி தான் அவனுக்கு வரக்கூடிய வாய்க்க பெறதும் அமையும். தாராள மனதோடு அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய ஹக்குல வந்து தாராள மயமோடு இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு அமையக்கூடிய பொண்டாட்டி பிள்ளைகளும் நாளைக்கு இவன் இப்படி கஞ்சத்தனமா இருந்தான்னா ஒரு மருத்துவமனை, ஒரு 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 அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, ஒரு சீரியஸ் கண்டிஷன்ஸ்க்கு இவன் போயிட்டான், ஹாஸ்பிட்டல், ஒரு ஒழுங்கான ஹாஸ்பிட்டலை கொண்டு சேர்க்கணும். இவன் கஞ்சத்தனத்தையே போதிச்சு வளர்த்ததுனால என்ன ஆகும் தெரியுமா? இவனை கொண்டு எங்க போட்டுருவான்னு சொன்னா அரசாங்க மருத்துவமனையில கொண்டு போட்டுருவாங்க. ஏன்னா இவன் வாழ்க்கை ஃபுல்லா கஞ்சத்தனத்தை தான் கையில் எடுத்துக்கிட்டு இருந்தான். மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள்ல சரியான கவனிப்பு இல்லை, அடுத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குலையும் சரியான ஒரு இது இல்லைன்னும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கோபம், நான் அல் பஹீலு அது அல்லாஹ் அப்படின்னாங்க. அளவுக்கான ஆபிதா, கஞ்சன் வந்து அல்லாஹ்வின் விரோதி, அவன் வணக்கசாலியாக இருந்தாலும் சரிதான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவனுக்கு கிடைக்க வேண்டிய மருத்துவத்தை கூட அந்த பெண்டாட்டி பிள்ளைகளுக்கு இவன் போதித்த கஞ்சத்தனம் காரணமாக கிடைக்காமே இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருவான் சகோதரர்களே.
மின் கலபத்தி தைனி வ கஹரி ரிஜால், அதிகப்படியான கடன்கள் மிகைப்பதிலிருந்தும் மக்களின் அடக்குமுறையிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கலபத்தி தைன், கடன் சொல்லவே வேண்டாம், கஷ்டத்தை ஆழ்த்திடும். மனிதனை வாழ்க்கையில எவ்வ விடாது, அடுத்த கட்டம் அவன் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் திங்க் பண்ண விடாது. கடன் ஒரு மூமினுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கடன் பெருசாக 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 அவன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாத அளவுக்கு அவனை மூளையில முடக்கிடும். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு என்ன சொன்னாங்க? மினல் ஜுபுன் கலபத்தி தைனி வ கஹரி ரிஜால், மக்களின் அடக்குமுறையிலிருந்தும் கடனிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்ற இந்த துவாவை நீ ஓது அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அபு உமாமா பின்னாடி காலகட்டங்கள்ல ரசூலுல்லாஹ்ட்ட வந்து மகிழ்ச்சியோட வருவார். யா ரசூலுல்லாஹ், என்ன ஒரு வேல்யூபிள் துவாவை நீங்க கத்துக் கொடுத்தீங்க, பவர்ஃபுல் துவாவை கத்துக் கொடுத்தீங்க, என் வாழ்க்கையில இப்ப நான் கஷ்டன்றது என்னன்னு தெரியாத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில இப்ப கஷ்டங்கள்லாம் இல்லை, கடன்களும் இல்லை, கரைந்து போனது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நான் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, அந்த ஸ்ட்ரெஸ் வரும்போது அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு துவாவை கேளுங்க. ஸ்ட்ரெஸ்ஸுக்கான துவாக்கள்ல ஒண்ணுதான் அல்லாஹும்ம அஃப்ரிக அலைனா சப்ரா வதவஃபனா முஸ்லிமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியது அல்லாஹும்ம அஃப்ரிக அலைனா சப்ரா, யா அல்லாஹ், அல்லாஹும்மன்னு சொல்லிக்கலாம், ரப்பனா அஃபிர்ல ரப்பனா அஃப்ரிக அலைனான்னு சொல்லிக்கலாம். யா அல்லாஹ், என் மீது பொறுமைத்தன்மையை சகிப்புத்தன்மையை கொட்டு அப்படின்னு சொல்ல சொல்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அஃப்ரிக அலைனா சப்ரா, எனக்கு குடுன்னு சொல்லல இந்த இடத்துல. அஃப்ரிக அலைனான்னா தலையில தண்ணி ஊத்துறதுக்கு தான் அஃப்ரிக்னு சொல்லுவாங்க. அஃப்ரிக அலைனா சப்ரா, யா அல்லாஹ் சப்ர் இஹ்தியார் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு தன்மை, அமைதியான பொறுமையான தன்மையை என் தலை மீது கொட்டு. வதவஃபனா மினல் முஸ்லிமீன், முஸ்லிமாக தவிர என்ன நீ மரணிக்க செஞ்சிடாத, என்ன நீ முஸ்லிமா மரணிக்க செய். கோபம் இருக்குது பாருங்க, அது குஃபுர்ல கொண்டு விட்டுரும் சில நேரத்துல. அதிகப்படியான கோபம், மனைவி மேல கோபம், மக்கள் மேல கோபம், சமூகத்தின் மீது கோபம், அவங்க மேல கோபம், இவங்க மேல கோபம், கடைசியில அங்க தொட்டு இங்க தொட்டு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அல்லாவே கடிக்க ஆரம்பிச்சிருவான், அல்லா மேலையும் கோபம் அப்படின்னு. சில பேர் இந்த வீடியோக்கள் நம்ம யூடியூப்ல போறது இருக்கும்போது கமெண்ட் அடிப்பான். சில பேர் எப்படி கமெண்ட் அடிப்பான்னா, நீங்க என்ன துவா சொல்லி கொடுக்குறீங்க, இதை நாங்க பல வருஷமா ஓதுனோம், ஆண்டவன் ஒருத்தன் இல்லைங்கன்னு அவன் பேரை பார்த்தா அப்துல்லான்னு போட்டு வச்சிருக்கோம்.
அவன் மாற்று மதம்லாம் கிடையாது, பேரை பார்த்தா மும்தாஸ் பானுன்னு போட்டிருக்கோம். அவன் கமெண்ட் கொடுத்துருப்பான், நீங்க சொல்லக்கூடிய வஜீபாக்களை, நீங்க சொல்லக்கூடிய வசீஃபாக்களை, நீங்க சொல்லக்கூடிய திக்ருகளை பிக்ருகளை நாங்க தினசரி செஞ்சுக்கிட்டு தான் வந்தோம். எத்தனை நாள் செய்யறது? ஆண்டவன்லாம் கிடையாதுங்க. அல்லாஹு தாலா வந்து அப்படியெல்லாம் கேட்கறதே கிடையாது. அல்லாஹு தாலா இருந்தா தானே கேட்கறதுக்குன்ற மாதிரி எல்லாம் கமெண்ட்ல சில பேர் குடிப்பான். சகோதரர்களே, நம்ம அவனோட வெறுத்து ஒதுக்கிற கூடாது, அவனுக்கு புரிய வைக்கணும். உன் வாழ்க்கையில உனக்கு சிறுநீர் போக வைக்கிறது அல்லாஹ்வுடைய ரஹமத். உன் வாழ்க்கையில கண் பார்வையை இன்னும் வரைக்கும் பறிக்காம உனக்கு பார்க்க வைக்கிறது அல்லாஹ்வுடைய ரஹமத். 3 வேளைக்கு சாப்பிடுற பாரு, அல்லாஹ்வுடைய ரஹமத். நீ என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என்ன கேட்டிருப்பான்? யா அல்லாஹ் எனக்கு வந்து ஒரு வீடை கொடுன்னு கேட்டிருப்பான், ஒரு வாசலை கொடுன்னு கேட்டிருப்பான், என் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்டிருப்பான். அல்லாஹ் இப்படி கேட்டு அதுக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு நோய் இருக்கும், அந்த நோயை போக்குன்னு கேட்டிருப்பான். அது கிடைக்கலன்னா அல்லாஹ் இல்லை, அது கிடைக்கலன்னா அல்லாஹ் இல்லை, திக்ர் இல்லை, ஃபிக்ர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் இந்த கோப உணர்ச்சி இருக்குது பாருங்க, இந்த வெறுப்புணர்ச்சி, இந்த வெறுப்புணர்ச்சி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையே கடிக்கிற அளவுக்கு, படைத்தவனையே கடிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிடும். அதனாலதான் இந்த இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கு கொடு அப்படின்றத விட என் மீது கொட்டு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறான். அஃப்ரிக அலைனா சப்ரா, சப்ர் என்ற அந்த பொறுமையை, சகிப்புத்தன்மையை, அமைதி குணத்தை என் மீது கொட்டு. வத்தவஃபனா முஸ்லிமீன், என்ன முஸ்லிமாவை தவிர வேற யாராவும் மரணிக்க செஞ்சிடாத. ஏன்னா குஃப்ரியத்துல கொண்டு விட்டுறக்கூடிய குணங்கள் என்கிட்ட வரக்கூடாது, என்னை குஃபுர்ல கொண்டு தள்ளி விடக்கூடிய குணங்கள் வந்து விடக்கூடாது, என்ன நீ முஸ்லீமாகவே மரணிக்க செய் அப்படின்ற ஆயத்துக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கற்றுக் கொடுத்தான். நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸ்ட்ரெஸ்ஸுக்குண்டான துவாவாக அற்புதமான ஒரு துவா ஒன்று கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னி மினத் துலுமாத்தி இலன் நூர், அல்லாஹும்ம யா நூறு சமாவாத்தி வல் அர்த். முதல்ல அல்லாஹ் புகழ்ந்தாங்க, அல்லாஹும்ம யா நூறு சமாவாத்தி வல் அர்த், வானங்களின் பூமியின் ஒளியே இறைவா. அல்லாஹும்ம யா நூறு சமாவாத்தி வல் அர்த், வானங்களின் பூமியின் ஒளியே இறைவா, வானங்களின் பூமியின் ஒளியே இறைவா அப்படின்னு சொல்லிட்டு, அஹ்ரிஜ்னி மினல் துலுமாத்தி இலன்னூர், என்னை இருள்களிலிருந்து வெளியாக்கி ஒளியின் பக்கம் கொண்டு செல் அப்படின்ற மாதிரி வார்த்தையை சொன்னாங்க.
நிறைய இருக்குது, கொட்டி கிடக்குது. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு முதல்ல நீங்க பிடிக்க வேண்டிய கரங்கள் யாருடைய கரங்கள்னா அல்லாஹ்வுடைய கரங்கள் தான். அப்புறம் நீங்க கவுன்சிலிங்கு, டாக்டரு அப்படி இப்படின்னு அதுக்கு அடுத்தது தான். அங்கேயும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும். சொல்லுவாங்க இல்லையா அந்த காலத்துல நம்ம பெண்கள், நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருண்டு. அந்த மாதிரி நாம அங்கேயும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும். முறையான மருத்துவம், முறையான கவுன்சிலிங், முறையான டேப்லெட், முறையான சாப்பாடு, நல்ல தூக்கம், சந்தோஷம், அதோடு கூடிய ரப்பின் வார்த்தைகள், இது போன்ற துவாக்கள் ஒரு மூமினை மன அழுத்தத்திற்கு ஆளாக்காமல் பாதுகாக்கின்றன. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மையும் உங்களையும் வாழும் காலமெல்லாம் மன அழுத்தத்தில் இருந்தும் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய மனச்சோர்வில் இருந்தும் பாதுகாப்பானாக. அப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை வழங்குவானாக. எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் மூளையின் பிசகுதலிருந்தும் மறதியிலிருந்தும் நினைவு தப்பி போவதிலிருந்தும் நான் யாரென்ற தெரியாத நிலை ஆளாகுவதிலிருந்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மையும் உங்களையும் உலக மாந்தரையும் பாதுகாப்பானாக.